வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குது, இனிமேலும் வரும். அப்புறம் உங்களுக்கு ஈஸி கலர் கோலம் வேணும்னா இதுலேயே கலர் கோலம் வருங்க. ஆனால் ஈஸி கலர் கோலம் நிறைய பார்க்கணும்னா என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலை பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு வீடியோக்கள்லாம் பிடிக்கும். ஏன்னா அதுலேயே கோலங்கள் ஈஸியாக அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் வச்சுருக்கிறேன், அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், உங்களுக்கு என்னோடய சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம், ஆனால் அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இதே மாதிரி வீடியோக்கள் நிறைய பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அப்புறம் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் ஐக்கானே அழுத்தி வச்சுக்கோங்க. அது வந்து யூடியூப்பே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கொடுக்கும். அப்படியே பெல் ஐக்கான் அழுத்தியிருந்தீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் யூடியூப்பே காமிக்குங்க. அதுக்காக தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த 3 சேனலையும் பாருங்கள். 3 சேனல்லையும் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.